ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. அமீரகத்தில் பார்த்தீங்கன்னா நேற்று இரவுலேருந்தே பெய்த கனமழை சற்று குறைந்திருக்கிற நிலையில் இப்போ கனமழை, இடி, மின்னல் மற்றும் ஆலங்கட்டின் மழையோட எதிர்பார்க்காத நிலையில் இப்போ வானிலை இரண்டாவது அலை எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்று மதியம் தொடங்கி நாடு முழுவதுமே பரவும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த மழையை குறித்து. இந்த முதல் அலையிலேயே பார்த்தீங்கன்னா நாட்டினுடைய ஏழு அமீரேட்டுகளுமே பெய்த கனமழையால் சாலைகள் மற்றும் தெருக்களில் மழைநீர் தேங்கியிருக்கிறதாகவும், அத்துடன் இந்த கனமழை வந்து இந்த அமீரக குடியிருப்பாரோட இயல்பு வாழ்க்கையை பெரிதும் பாதித்திருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. துபாய் மெட்ரோ நிலையத்தில் மழைநீர் புகுந்ததுனால அங்கேயும் சேவை தாமதப்படுத்தி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தவிர நாட்டுடைய பல்வேறு பகுதிகளையும் நிலச்சரிவு ஏற்பட்டு சாலைகள் பெரிதும் சேதமடைந்திருக்கு அப்படின்னும், குடியிருப்பு கட்டிடங்களுமே வந்து மழைநீர் புகுந்தனால வீட்டிலிருந்த குடியிருப்பாளர்கள் பெரும் சிரமத்தில் உள்ளாயிருக்காங்க அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. இதனால அத்தியாவசியம் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியேற வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு குடியிருப்பாளர்களை தேசிய பேரிடர் மையம் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. புதன்கிழமை காலையும் இந்த மாதிரி பிற்பகல் வரை வந்து மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பை.